அக்காவுக்கு அடி கொடுப்போமாம்மா? அடி கொடுப்போமா? என் செல்ல குட்டி வா, அம்மாவுக்கு கை கொடு, கை கொடு அம்மாவுக்கு. அதானே நீ இப்போ அவன்கிட்ட கடி வாங்க போகிற பாரு. பத்தியா திமிரை பத்தியா அவளுக்கு? அடிக்காலோமா அக்கா, அடிக்காலோமா? என் செல்ல குட்டி. ஆ சரி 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 சரி. அம்மா உன்னைய தடவி கொடுக்கண்டா, தங்கம்ல நீ, என் தங்கம்ல. ஆ ம் சரி. அவளை பார்த்து உரிமிரு, கத்து அவளை பார்த்து ஆ சொல்லிடு.
சூடு வச்சுக்கோ கத்துறணும்.
நீ அவளை பார்த்து திட்டி விட்ருமா, திட்டி விட்ரு அவளை பார்த்து. போடி, அம்மா உனக்கு பிஸ்கெட் வாங்கி தரேன். என்னடா பிஸ்கெட் வாங்கி தருவேன். நீ பட்டுக்குட்டிக்கு பிஸ்கெட் வாங்கி தரேன். வாள் வேகமாக அழுது, வேகமாக அழுது. ஏ அப்பா வேணாம் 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 போ, நீ ஒன்றும் வர வேண்டாம்.
பட்டுக்குட்டிக்கு பொண்ணு பார்க்க போமா? பொண்ணு பார்க்க போகணுமா உனக்கு?
என்ன அவள் வேண்டாம் என்னம்மா, நம்ம மட்டும் போயிட்டு வருவோம். என்னடா செல்லம்? ஆ சரி சரி. நீ தங்கம்ல, என் தங்கம்ல நீ, என் தங்கமாங்க நீ, என் தங்கம்மா. இங்கே ஒருத்திக்கு பொறாமையை பாரு, ஒன்னிய கொஞ்சிறேனா. என்ன உனக்கு பொறாமையா இருக்குமா? ஆ என்ன ஆயிட்டு? உன்னைய தட்டி கொடுக்கவா, தட்டி கொடுக்கவா? அம்மாடி அம்மாடி அம்மா, இப்படி பாசக்கார பிள்ளைகளை என்னதான் செய்ய? ஆ? தினமும் சேட்டையும் பண்ணுது, போர்வையெல்லாம் இழுத்து போட்டு தினமும் இவங்க முகத்தை பார்த்தாலே சந்தோஷமாயிருது, சந்தோஷமாயிருது. சாப்பாடே வேண்டாம், இவ்வளோ பார்த்துக்கிட்டு இருந்தால் போதும். என்னம்மா தலையை தூக்குங்க பொண்ணு, தலையை தூக்கு. ம் தூக்குடாம்மா, போதும். அம்மா இவ்வளோ தான் தட்டி கொடுப்பேன். ரொம்ப நேரமாக தட்டி கொடுத்துக்கிட்டு இருந்தோம்னா அம்மா வீட்டில் வேறு எதுவும் வேலை பார்க்க வேண்டாமா? சோறு வேணுமாம்மா? இன்னைக்கு முட்டை வேணுமா சிக்கன் வேணுமா? ஒன்றும் வேண்டாமோ, வயிறு சரியில்லை பிள்ளைக்கு நேரத்துல இருந்து. முட்டை வேணுமா சிக்கன் வேணுமாடா? என்ன செய்யணும், என்ன செய்யணும், என்ன செய்யணும்? ஆ தட்டி கொடுத்துக்கிட்டே இருந்தால் சோறு கீறு பொங்கி தர வேண்டாம்மா. இவங்களுக்கெல்லாம் பாசம் தாங்க தேவை.